வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு லொகேஷன்ல தண்ணி வசதியோட, அதாவது தண்ணி வசதினா போர் போட்டு கிணறு வெட்டி வர தண்ணி வசதி இல்ல, எப்பவுமே தண்ணி வசதி இருக்கிற ஒரு சூப்பரான இடத்துல தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயத்த சொல்றேன். நம்ம இவ்வளோ நாளா செம்மண்ல பார்த்துருப்போம், தென்னந்தோப்பு பார்த்துருப்போம், ரேட்டு கம்மியான ப்ரைஸ்ல பார்த்துருப்போம். அதே மாதிரி ரேட்டு கம்மியா சூப்பரான ஒரு டேம்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல நம்மளுக்கு நல்ல வியூ பாயிண்ட்ல இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விஷயமும் ரெண்டாவது விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி பார்ப்போம். இந்த இடம் தான் நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 1 ஏக்கர் 50 சென்ட் இருக்கு. நம்மளுக்கு கொடைக்கானல் ஊட்டிலலாம் கிளவுட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ரூமுக்கு பக்கத்துல. அது மாதிரி இந்த இடத்தோட எட்ஜு தான் நமக்கு மலைக்கு அடிவாரத்துல, அதாவது சூப்பரான லொகேஷன்ல நல்ல வழிப்பாதை இருக்கு. இங்க உள்ள வழிப்பாதை வந்து நம்மளுக்கு வரப்பு வழி இருக்கிறதுனால உங்களுக்கு தேவைப்பட்டா அதை நம்ம வழிப்பாதையாகவும் வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன ப்ராசஸோ அதை அவங்க பண்றாங்க. ஸோ அதனால நீங்க யோசிக்காம வாங்கலாம். தரமான லொகேஷன்ல மேக்கரை டேம் பக்கத்துல தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னேன்ல, தண்ணி வசதிக்கு வந்து நீங்க 2 அடி தோண்டினா போதும், தண்ணி அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ சூப்பரான ஒர்த்தான லேண்டு. விவசாயம் பார்க்கணும்னாலும் சரி, தோட்டம் வைக்கணும்னாலும் சரி, இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகும். இந்த வீடியோக்கு இடையிலேயே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறோம். நம்ம தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரத்துல ஒரு 26 சென்ட் சேல்ஸ்க்கு வருது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நான் தைரியமா எடுக்கலாம். ஏன்னா 20 அடி வழிப்பாதை, 2 பக்கம் வழிப்பாதை, கார்னர் இடம். சென்ட்டுக்கு 70,000 ரூபா தான் சொல்றாங்க. மொத்தம் 26 சென்ட் இருக்கு. முந்திக்கோங்க, முடிச்சுக்கோங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ இந்த இடத்தோட லொக்கேஷனை பார்ப்போம் வாங்க. இடத்த பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயத்த பார்த்துட்டோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். இப்போ இந்த சுச்சுவேஷன்ல தென்காசியில நல்லாவே மழை பெய்யுது. அதுவும் சூப்பரான அதாவது அந்த கிளவுட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே கீழே போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கிளைமேட் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த கிளைமேட் இருக்கிற திருமலை கோயில், தென்காசியில திருமலை கோயில் இருக்கு, அதாவது முருகன் கோயில். இந்த கோயில்ல இருந்து பின்பக்கமும் மேக்கரை டேம்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துலயும் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல சூப்பரான இடம். ஒரு சென்ட்டு 18,000 ரூபா. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்படதான். மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. நம்ம இந்த வீடியோல 2 விஷயம் சொல்லியிருக்கோம். ஒன்னு அந்த இடம், இன்னொன்னு இந்த இடம். 18,000 ரூபாய் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.